வணக்கம். இன்று ஒரு சோகமான ஒரு பதிவை நான் ப- பதிவிடலாம் இருக்கிறேன். மருத்துவத்துறையின் சிறந்த மருத்துவ ஆளுமை, ஒரு சிறந்த மருத்துவ தூண் ஒன்று சரிந்துள்ளது. ஆம், சத்திர சிகிச்சை நிபுணர் டாக்டர் சுதர்சன் மாரடைப்பால் இன்று பதினைந்தாம் தேதி எட்டாம் மாதம் கொழும்பில் காலமானார். இது யாழ் மண்ணுக்கு ஒரு பே பாரிய பேரிழப்பு என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. யாழ் போதனா வைத்தியசாலையின் சத்திர சிகிச்சை நிபுணர் சுதர்சன் திடீர் மறைவு எமது மருத்துவ சமூகத்துக்கு பேரிழப்பு. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் நீண்ட காலமாக சேவையாற்றிய உயர் திறமையுடன் கூடிய சத்திர சிகிச்சை நிபுணர் டாக்டர் சுதர்சன் அவர்கள் இன்று திடீரென உயிரிழந்தார் என்ற செய்தி மருத்துவ உலகத்தையே அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. யாழ் போதனா வைத்தியசாலையின் சத்திர சிகிச்சை நிபுணர் டாக்டர் வி சுதர்சன் அவர்கள் மனிதாபிமானம் மிக்க ஒரு நல்ல மனிதர். நோயாளர்களை மிகவும் அன்புடன் கவனிப்பவர். அவரது மரணம் மிகவும் கவலையாக உள்ள செய்தியாக இருந்த போதிலும் ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தில் பயிற்சி பட்டறை ஒன்றுக்காக சென்றிருந்த அவர் திடீர் உடல் நலக்குறைவு காரணமாக களுபோவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். எனினும் அங்கு சிகிச்சை பலனின்றி உயிர் பிரிந்தார். அன்னாரின் பிரிவால் வாடும் அவர் குடும்பத்தினர், உறவினர்கள் அனைவருக்கும் எமது ஆழ்ந்த அனுதாபங்கள். அவசர சத்திர சிகிச்சைகள், அரிய வகை அறுவை சத்திர சிகிச்சைகள் மற்றும் மருத்துவ கல்வி பயிற்சிகளில் அவர் செய்த பங்களிப்பு யாழ் மருத்துவ குடும்பத்தில் நீண்ட நாள் நினைவு கூறப்படும். அவரது பணிவும் நோயாளிகளுடன் கொண்ட நெருக்கமான உறவும் அவரை நோக்கி வரும் மருத்துவரின் மேன்மை என்பதற்கான சான்றாக உள்ளது. மருத்துவ மாணவர்களிடையே அவர் முன்மாதிரியாகவும் சிறந்த ஒரு வழிகாட்டியாகவும் திகழ்ந்தார். மரணவாசல் அருகில் உயிரை காக்க முடியும் என்ற நம்பிக்கையை தொடர்ந்து பலரை மீட்டார். பலர் தமது இறப்பின் வாசலில் மரணத்தை தொடும் தருவாயில் பல சத்திர சிகிச்சைகள் மூலம் பலரின் வாழ்வை மீட்ட ஒரு சத்திர சிகிச்சை நிபுணர். அவரின் திடீர் மறைவு யாழ் போதனா வைத்தியசாலைக்கும் இலங்கை மருத்துவத்துறைக்கும் ஈடு செய்ய முடியாத இழப்பாகும். லப்ரோஸ்கோபிக் சர்ஜரி என்று சொல்கின்ற சிறப்பு சத்திர சிகிச்சைகள் மிகவும் சிறந்து விளங்கி இலங்கையிலே சிறந்து விளங்கிய ஒரு சத்திர சிகிச்சை நிபுணர் டாக்டர் சுதர்சன். ஒரு நல்ல மருத்துவர் ஆயுள் ஆயுளை நீட்டிக்கிறார். ஆனால் ஒரு சிறந்த மருத்துவர் நம்பிக்கையை உயிராக்குகிறார். டாக்டர் சுதர்சன் அந்த சிறந்த மருத்துவர்களில் ஒருவராகவே இருந்தார். அவரின் ஆத்மா சாந்தி அடையட்டும்.